இன்றைய ஆசீர்வாதம்: நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்வு இதுதான். பசுமையான தோட்டம், எப்பொழுதும் வறண்டு போகாத நீரூற்று, இதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. அநேக மக்கள் கிறிஸ்தவ வாழ்வு என்றால் அது தரித்திரம் நிறைந்த வாழ்வு, அது சோதனை நிறைந்த வாழ்வு என்று கருதுகிறார்கள். கிடையாது. கிறிஸ்தவ வாழ்வு எப்பொழுதும் செழிப்பும் பசுமையுமாக இருப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கூறுகிறார், நீர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல அப்படிங்கிறார். அப்படி என்றால் நாம் எப்பொழுதும் பசுமையாக காய்த்து பூத்து கனி தருகிற ஒரு மரத்தை போன்று இருப்போம், ஒரு தோட்டத்தை போன்று இருப்போம். அது வறண்டு போன பூமி அல்ல, எப்பொழுதும் பசுமையான ஒரு பூமி, பசுமையான மரங்கள் நிறைந்த ஒரு தோட்டத்தை போன்று நம்முடைய வாழ்வு என்று கூறுகிறார். அதே போன்று வற்றாத நீரூற்று என்று சொல்கிறார். வறண்ட ஓடை அல்ல, எப்பொழுதும் தண்ணீர் போய்கொண்டிருக்கிற ஒரு நீரூற்று, தண்ணீரை ஊற்றி கொண்டிருக்கிற ஒரு நீரூற்று என்று கூறுகிறார். நம்மை நோக்கி அநேகர்கள் வருவார்கள், தாகம் தீர்ப்பார்கள். ஆகவே நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருக்கிறாய் என்று ஆண்டவர் இன்று நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் நம்மளை சபிக்கவில்லை, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், வற்றாத நீரூற்று. ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். எங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் எங்களை மாற்றியதற்காக, பராமரிப்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி என்று ஆண்டவருக்கு எப்பொழுதும் நன்றி கூறுங்கள். இன்றைய காலை வாக்குத்தத்தம், இன்றைய காலை ஆசீர்வாதம் அதுதான். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமென்.